ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு cake recipe. இந்த கேக்குக்கு வந்து நம்மளுக்கு தயிர், அது மட்டும் இல்லாமல் முட்டை, அவன் எதுவுமே தேவைப்படாது. ஒரு இட்லி தட்டு இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக செஞ்சிடலாம். இந்த கேக்கு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது குட்டீஸ்லேருந்து பெரியவங்க விரும்பி சாப்பிடுவாங்க இந்த கேக்கை. இந்த கேக் செய்கிறதுக்கு நம்ம ஒரு சாஸ்பேன் எடுத்துக்கலாம். அந்த சாஸ்பேனில் அரை கப்பு வெல்லம், கால் கப்பு தண்ணி. தண்ணி வெல்லம் நல்லா கொதிச்சா போதும், மெல்ட் ஆனால் போதும். அதை வந்து ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அதோட வந்து கொஞ்சம் ஆறட்டும். அதோட வந்து எண்ணெய் வந்து ரீஃபண்ட் ஆயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதோட ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அதோட பால் வந்து ஒரு அரை கப்பு பால். இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்ட பின்னாடி ஒரு ஜல்லி வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம்னா, ஒரு கப்பு கோதுமை மாவு, அதோட 2 ஸ்பூன் வந்து மில்க் பவுடர் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மில்க் பவுடர் சேர்த்து செய்யணுன்னா. இப்போ நல்லா வந்து ஜலிச்சுக்கலாம். அப்படி மில்க் பவுடர் இல்லைன்னு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் போட்டு செய்யணும்னா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணுங்கள். அதோட ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு பிஞ்ச் வந்து சால்ட் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் ஜலிச்சாச்சு. இப்போ வந்து விஸ்க் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பேட்ரு வந்து திக்காக இருக்கு இல்லையா? ஸோ காய்ச்சி ஆற வச்ச பால் ஒன்றா ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கலாம். டோட்டல் வந்து நம்மளுக்கு வந்து 3/4 கப் மில்க் தேவைப்படும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே டைரெக்ஷனில் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு இட்லி தட்டு எடுத்துக்கலாம். அதில் வந்து எண்ணெய் நல்லா தடவி விட்டுக்கோங்க. க்ரீஸ் பண்ணிட்ட பின்னாடி கொஞ்சம் மாவை டஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். கோதுமை மாவாக இருந்தாலும் சரி, மைதா மாவாக இருந்தாலும் சரி, டஸ்ட் பண்ணி விட்டுட்டு மாவு எக்ஸ்ட்ரா வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. அதோட நம்ம இட்லிக்கு எப்படி மாவு ஊற்றுவோமோ அதே கணக்காக ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து கேக் வந்து நல்லா வெந்து உப்பி வரணும் இல்லையா? கொஞ்சோண்டு இடம் விட்டுக்கோங்க. வீட்டில் ட்ரை ஃப்ரூட்ஸ், ட்ரை நட்ஸ் எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், பார்க்கவும் கலர்ஃபுல்லாக இருக்கும், சாப்பிடவும் செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஸோ டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்தாச்சு.
அதோட ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ரிங் ஸ்டாண்ட் போட்டு ஒரு 7 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிக்கிட்டேன். அதோட நல்லா ப்ரீ ஹீட் ஆகிட்ட பின்னாடி இந்த இட்லி தட்டை எடுத்து வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம் இதை வச்சு நல்லா பேக் பண்ணி எடுத்தால் சுவையான cake recipe ரெடி ஆயிரும். டூத்பிக் வச்சு குத்தி பார்த்துக்கோங்க. நீங்களும் இந்த cake recipe ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.